அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் BEST LAND SAKTHIங்க. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இடம் வாங்குங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்க. எல்லாம் கடவுள் செயல். இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில், மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சீப் அண்ட் பெஸ்ட் லேண்டு. அதாவது வந்து 6,80,000 ரூபா தான் இடமே. 650 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. 20க்கு 31 சைஸில் இருக்கும். 650 ஸ்கொயர் ஃபீட், வடக்கு வாசல் நார்த் ஃபேஸிங்கில் குறைஞ்ச விலையில் இருக்கிற ஒரே இடம் இந்த இடம்தான். மெயின் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம டாப் ரேட்டில் இருக்கும். இந்த இடம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறதுனால அதுவும் இந்த இடம் ரொம்ப சீப். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். மெயின் ரோடு இந்த கோயிலேருந்து ஆப்போசிட்லேயே வந்துடும். இது ஒரு பெரிய கோயில் இருக்குது, பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனாலே இந்த இடம் வரும். எனி டைம் பஸ் வசதி உள்ள கடைகள் பக்கத்துலேயே இருக்கிற ஆட்டோ, ஷேர் ஆட்டோலாம் வர ஒரு அருமையான இடம் இந்த இடம். இந்த இடத்துலேருந்து இந்த பஸ்ஸு வருது பார்த்தீங்களா, இந்த பஸ் இங்கே நிற்கும். இங்கே கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் ரைட்டில் கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே நீங்கள் உங்கள் இடத்துக்கு போயிடலாம். 650 ஸ்கொயர் ஃபீட் வெறும் 6,80,000 ரூபா தான். ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா தான் வரும். Cheap and best. இன்றைக்கி இந்த ஏரியாவில் இது ஒன்று தான் சீப் அண்ட் பெஸ்ட். எல்லா வசதிகளும் இருக்கிற இடத்துல கம்மியாக கிடைக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லை. என்ட்ரன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுங்களாக இருக்கும். உள்ளே போனவுடனே ஒரு சின்ன வீடுகள்லாம் வரும். பக்கத்துலேயே தான் இருக்கும் இடம். 650 ஸ்கொயர் ஃபீட்டு 6,80,000. பாருங்கள், நல்லா இல்லை, செம்மையாக இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குங்க, பெரிய ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். நலீம் ஹாஸ்பிட்டல்னு இருக்கும். எலீம் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பங்களா வீடுங்களாக இருக்கும். அந்த வீடுகள் பக்கத்தில் தான் இந்த இடத்துல இந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்கும். இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனவுடனே 650 ஸ்கொயர் ஃபீட் 6,50,000 கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. இந்த இடம் இந்த எல்லோ பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தாங்க இருக்கும். நடிகர் திலகனா சிவாஜி, இடம் பார்க்க வாங்க ஜி.
நல்ல இடங்க. 650 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு வந்து இவ்வளோ சீப்பாக கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். அதுவும் மெயின் ரோடுக்கு பக்கத்தில், பஜார் ஒரு பெரிய வளர்ச்சியான இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த பாருங்க, அதான் ஹாஸ்பிட்டல், எலிம் ஹாஸ்பிட்டல் காட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த பக்கமே இந்த மரம் இருக்க தான் இடம். இந்த எல்லோ பில்டிங்க்கு முன்னாடி இடம், வடக்கு வாசல், 650 ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங், 6,80,000 தான் ரேட்டு. 1050 ரூபா தாங்க வருது. பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. அதனால் உடனே நீங்கள் வீடு வாங்கலாம். அப்துல் கலாம் சொன்னது கனவு காணுங்க, இந்த இடம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வாங்க, புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Direct sale.